ஏனுங்க கண்மணிலா, என்ன பண்ணுறீங்க? இந்த வீடியோ பார்க்கும்போதே இது எதற்காக நான் எடுத்திருக்கிறேன் அப்படிங்கிறத ஓரளவுக்கு ஒரு செவன்ட்டி ஃபைவ் பர்சன்ட் உங்களுக்கு புரிஞ்சிருக்கும் அப்படின்னு நினைக்கிறேன். இந்த மாதிரி அழகான இடங்களெல்லாம் பார்த்தா நீங்கள் மற்றவங்க எப்படின்னு தெரில, என்னால் கடந்து போக முடியலைங்க. அதாவது கொஞ்ச நேரம் அந்த அழகை ரசிச்சுட்டு அப்படியே நம்ம அதை கடந்து போனோம்னா தான் நல்லா இருக்குது. ஸோ அதை உங்களுக்கும் நாம் அனுபவிக்கிற ரசிக்கிற அந்த அழகை மற்றவங்களுக்கும் காட்டணும் அப்படிங்கிறதுக்காக தான் இது போன்ற வீடியோக்களை வந்து நம்ம எடுத்து அப்லோட் பண்ணுறது. சரிங்களா? இங்கே பாருங்கள், இது நம்ம ரெகுலராக போயிட்டு வர ஒரு ரூட்டு தான். நம்ம வெள்ளக்கோவிலில் நீங்கள் கண்டுபிடிங்களேன், கமெண்ட்ஸில் சொல்லுங்கள் இது எந்த இடம் அப்படின்னு. அதாவது ஒரு முக்கியமான ஒரு ரோடு தான் வச்சுக்கோங்களேன். அதாவது இறுதி ஊர்வலம் போகிற ரோடு அப்படின்னு கூட வச்சுக்கலாம். அதாவது நம்ம கணபதிபாளையம் போகிற ரோடு, செம்மாண்டம்பாளையம் ரோடு இருக்குல்லங்க, நம்ம ஸ்டேட் பேங்க் தாண்டின உடனே இந்த இடம் வந்து இருக்குது. எவ்வளோ அழகாக இருக்குன்னு பாருங்களேன். அந்த மரம், அந்த வழியாக வர்ற வாகனங்களோட சேர்த்து அந்த அழகை வீடியோவை எடுத்து ரசிக்கும்போது எவ்வளோ அழகாக இருக்குன்னு பாருங்கள். இது போன்ற வீடியோக்களை நீங்கள் ரசிக்கிறவங்களாக இருந்தால் நம்ம சேனலை மறக்காமல் ஃபாலோ பண்ணிக்கங்க, சப்ஸ்கிரைப் பண்ணிக்கங்க, மறக்காமல் ஒரு லைக்கை தட்டி விட்டு போங்க. அதுதான் நம்மளுக்கு வந்து என்கரேஜ் பண்ணும், நம்மளை வந்து மேலும் ஊக்குவிக்கும் இது போன்ற வீடியோக்கள் எடுக்கிறதுக்கோ மற்ற விஷயங்கள் பண்ணுறதுக்கு. சரிங்களா? ஸோ அதுக்காக தான் உங்களுக்கு ஒரு லைக் போடுங்க அப்படின்னு கேட்குறது. ஓகே கண்மணிலா, இது போன்ற மீண்டும் ஒரு நல்லதொரு காணொலி சந்திப்போம். டாடா, பாய் பாய்.